நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம சிவகங்கை அன்வாரி ஹோட்டலில் இருக்கோம். இங்கே அன்வாரி ஹோட்டல் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் என்ன வெரைட்டி வெரைட்டி அண்ணே வெரைட்டி வெரைட்டி வச்சுருக்காப்புல. எவ்வளோ அண்ணே? எதுண்ணே?
அது இறால், கனவா,
இது இறால், எது கனவா? இது கனவா, இது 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 ஆ ஆ இங்கிட்டு இங்கிட்டு வா.
வான்கோழி, கின்னி கோழி, நாட்டுக்கோழி, மட்டனில் குடல், தலைக்கறி, ஈரல், கைமா, சுக்கா, சுக்கா மட்டன் சுக்கா, இந்த மட்டன் கைமா, இது pepper chicken, Chettinad gravy, chicken ஈரல், காடை கிரேவி,
இது என்ன? இது இது ஆ ஆ ஆ ஆ காடை கிரேவி. அது என்ன மீன்?
மீன், வறுத்த மீன், இது குழம்பு மீன்.
இது நண்பர்களே பார்த்தீங்களா, நம்ம சிவகங்கை அன்வாரியா ஹோட்டலில் தரமான நான்வெஜ் நம்ம சாப்பிடதே வந்திருக்கோம். இப்போ சாப்பிட போகிறோம் உள்ளே. அதை பாரு, நண்டை காட்டுங்கண்ணே. அடடா, நண்டை அப்படியே தூக்குனே.
நண்டு
அட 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 நண்பர்களே, நண்டை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நம்ம சாப்பிட வந்திருக்கோம். இப்போ உள்ளே போய் சாப்பிட போகிறோம். டாஸ்ட் இப்போ சாப்பிட்டு என்ன டேஸ்ட்னு சொல்லிடுறோம் நண்பர்களே. வாங்க உள்ளே போவோம். உங்கள் பேர் என்ன?
ரவி.
அண்ணே வணக்கம் நண்பர்களே.
சைடிஷை பார்த்து வாங்கிட்டு
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சிவகங்கை சீமையில் தான் இருக்கோம். கடை பேர் மட்டும் சொல்லுங்கண்ணே.
ஹோட்டல் அன்வாரியா.
ஹோட்டல் அன்வாரியாவில் இருக்கேன்.
மாறி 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 இந்த கூட்டெல்லாம் சாப்பிட்டோம்னு வச்சுக்க, அண்ணன் கடையில பக்குவமா பண்ணுவாங்க, நல்லா இருக்கும்.
ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொன்னாங்க. ரெடி ராஸ்கல் அங்கிட்ட அவை வீடியோ எடுக்கிறேன் நண்பர்களே.
இதெல்லாம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க,
ம்
ஆனா சைடிஸ் சொல்லிடுவோம்.
அப்படியே இன்பமா இருக்கும்.
சைடு சொல்லுங்கப்பானே.
அதுக்கப்புறம்
ஒரு மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி, வேற என்ன வேணும்?
ஆமாம்
இறால் இருக்கு, இறால் கனவா இருக்கு, மட்டன் இருக்கு, மட்டன் ஈரல்,
அக்கா லைட்டா வைங்க.
அக்கா வணக்கங்க்கா,
நாட்டுக்கோழி, வாங்கோழி, கிட்டிக்கோழி
ஆ போதும் போதும் போதும்.
ரொம்ப நன்றி.
இருக்கு, வாத்து இருக்கு, வாங்கோழி இருக்கு, இறால், மட்டன் சுக்கா, வாத்து,
கிண்ணி கோழி வாத்து வேற, வாங்கோழி வேற, இறால் மட்டன் சுக்கா,
ஒரு வார்த்தை
மட்டன் சுக்கா இருக்கு, தலைக்கறி இருக்கு, நாட்டுக்கோழி இருக்கு, தந்தூரி இருக்கு, கிரில் இருக்கு.
நாட்டுக்கோழி இருக்கானே. நாட்டுக்கோழி ஒன்று கொடுக்க நாங்கள் வால் பாட்டி தந்தூரி இல்லை பாப்பா, இங்கே இல்லாத சைடிஷே இல்லை உலகப்பா.
சுக்கா எனக்கு ஒன்று வாத்து வேணும்.
மட்டன் சுக்கா,
ஆ முட்டையை நீ வச்சுக்கடா, முட்டையை நீ வச்சுக்கடா,
மட்டன் பிரியாணி, ஒரு மட்டன் சுக்கா ஒன்று
ஏய் முட்டையை கூட
நீ வச்சுக்கடா. இந்தடா என் தம்பி சாப்பிட்றான்.
முட்டை மக்களே, முட்டையை கேட்சப் பண்ணியாச்சு.
இந்தடா
மீசம் பண்ணிட்டு இருந்து இந்த முட்டையை இந்த சோத்துல இப்படி உடச்சு விட்டு குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி ஊட்டினோம்னு வச்சுக்கோங்க பாபா, தொப்பை அப்படிதான் போடும்.
வாங்கிடா வாங்கிடா. நண்பர்களே, என்ன
மட்டன் சுக்கா உங்களுக்கு வேற என்ன வாங்கோழி, வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அது என்ன
வாங்க வாங்க சாப்பிடுங்க.
யாரோட மட்டனா? என்னடா
மட்டன் சுக்கா, சுக்கா கிடையாது, அப்படியே தானா?
இங்க வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க.
ஆனா எடுத்துங்க எடுத்துங்க.
வாங்கயா, இங்க வாங்கயா. என் தம்பியா
செம்ம டேஸ்டாக இருக்கு நண்பர்களே.
எடுத்துட முடியாது, வெங்காயம் போய் எடுத்து இடம் போற.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். பயலுகடா சாப்பாடு, பயலுகடா.
இங்கிட்டு வாங்கிட்டு வா.
முட்டையை உடச்சு விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என் தம்பி வந்தேன், அண்ணே சாப்பிடுங்கன்னு இந்தா சாப்பிட போறேன்.
இல்லை பீஸ் ஒன்றுங்க நான் போதும்பா.
மாஸ் மாதிரி குழந்தை இல்லை எனக்கு இப்படித்தான்டா எங்க அம்மா ஊட்டுமா.
ஆமா.
எங்க அம்மா அப்படித்தான் ஊட்டுமா குழந்தையில. முட்டையை உடச்சு விட்டு அந்த ஒயிட் சோறுல
அண்ணே
சைடு சொல்லியா?
அந்த அளவுக்கு சாப்பிட முடியாது.
பீஸ் எத்தனை இருக்கு? ஒன்றும் இருக்கா?
அண்ணே
சொல்லுங்கம்மா.
அதான் கேட்போம். ஆ லைட்டு
ஆகா சூப்பர். இப்பதான்ப்பா படுக்குன்னு தெரியுது.
அண்ணே பீஸே காணோம்ண்ணே.
சரி சரி சரி, மட்டன் பீஸ் எடுத்துடா.
ஆ
மட்டன் தான் ரெண்டு தான் பரவாயில்ல.
நாலு பீஸ் இருக்கு.
அப்படியா?
நம்மளால ரேட்டு கம்மி, குவாலிட்டியாக இருக்குதா, ஃபேமஸான கடை. நைட்டு பன் பரோட்டா யூடியூப்ல
தெரியும்ண்ணே, நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். நேத்தோட தினேஷ் பன் போர்த்தா கடைக்கு தானே போயிட்டு வந்தேன்.
ஆ
இல்லையா? இங்கே சாயந்தரம்
அக்காவோட பாசத்துக்காண்டி எவ்வளோ வேண்டாலும் சாப்பிடலாம் அந்த ஹோட்டல்ல.
3 வேளை இருக்கு இங்கே.
நல்லா இருக்கு.
நம்மளோட ஃபேமஸான கடை.
தம்பி பாத்தீங்கன்னா ம் இப்படிதான் சாப்பிடணும்.
இல்லை
தெரிஞ்சிடும்
யாருக்கு இருக்கு?
அண்ணே வேணே அங்கே வேணே மாதி எந்திரா. நண்பர்களே
மாதிரி
குழம்பு, மட்டன் குழம்பு, நெய்ச்சோறு எல்லாமே இருக்குப்பா.
வீடியோ எடுக்க ஆள் இல்லை பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடு பிரியாணி.
அவன் கிடைக்கான், அவனை விடுங்க. அவன் பெரிய திருட்டு பையங்க, பாத்துக்கோங்க.
தூக்கி பக்கத்துல வாங்க.
எல்லாம் திருவாங்க. இங்க வருவான்.
டேய் பாண்டா
ஏய் மீசமணி, ஏய் மாசு மாதிரி அடிப்ப மாட்டான் மீசமணியா
சாப்பிட்றா சாப்பிட்றா. என்ன அடிச்சு நான் சின்ன பையன் அடிச்சு லூஸ் போல.
சின்ன பையன்
நண்பர்களே சூப்பராக இருக்குது பிரியாணி. அண்ணே
மாதிரி.
எப்படி இருக்கு பிரியாணி? அண்ணே அண்ணே மட்டன் சுக்கும் வாங்கிட்டாப்புல.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு.
என்ன
வாத்து கறி அது?
இல்லை மட்டன் சுக்கா.
வாத்து கறி சாப்பிடலையா?
இல்லை மட்டன் கூட சாப்பிடுங்க.
செம்ம டேஸ்ட் இருக்குது. ஆ
என்ன கொஞ்ச நேரம் இருக்கு. மட்டன் சாப்பிடணுமா?
அக்கா
என்ன
எப்படி
அதான் கிரேவி.
ம்
என்ன மீன் குழம்பு இருக்கு, மட்டன் குழம்பு இருக்கு. அண்ணே
கொஞ்சம் ஒயிட் ரைஸு.
எங்களுக்கு கிடைக்கல ஒரு கிலோமீட்டர்
இந்த இது சிக்கன் குழம்பு, மட்டன் நண்டு குழம்பு தனியாக இருக்கு.
சிக்கன் நண்டு குழம்பு அந்த
அண்ணா காடை இருக்கா?
காடை இருக்கு.
ஒன்று ப்ரே பண்ணி
காடை கொடுப்பா, காடை
கிரேவி
அண்ணே ஒயிட் ரைஸு
காடை.
வைங்க.
இது என்ன குழம்பு?
நண்டு கிரேவி.
வெயிட் இருக்கு, வெயிட் இருக்கு. இந்த டேபிள் யார் பார்க்குறா? கடைசி டேபிள் வாங்கி போ, வாங்கி கொடு, வாங்கி கொடு.
உண்மையில ஹோட்டல்ல அவ்வளோ கவனிப்பு நல்லா இருக்கு. சாப்பாடுலாம் உண்மையில இழுக்கு இழுக்குன்னு இறங்குது.
ஆமா
ம் உங்களை தனியா
ஆ எடுத்துங்க, போட்டுங்க போட்டுங்க.
சாப்பாடு விடுங்க.
எனக்கு ரெண்டு வைடா,
ஓகே ஒயிட் ரைஸ் போதுங்கக்கா போதுக்கா.
ரெண்டுனா ரெண்டு தான் வைப்பியா?
அது நான் அந்த நண்டு கிரேவி என்ன? நண்டு கிரேவி எது? எது நண்டு கிரேவியா அக்கா? இது நண்டு கிரேவியா?
இங்கிட்டு வாங்க, வீடியோல பாருங்கக்கா.
எனக்கு மட்டன்.
சூப்பராக இருக்கு நண்டு கிரேவி.
அங்கே இங்கே எனக்கு அப்படியே முட்டை வைக்கிற மாதிரி அக்கா எடுத்துங்க.
இந்த அண்ணனுக்கு எனக்கு இல்லை. இந்த
ஆகா
பிளெயின் ஆம்லேட்டு.
என்னண்ணே ஆகா, மட்டன் மணப்பட்டி முத்துப்பாண்டி சமையல் மாதிரி இருக்குடா.
என்னாச்சு?
சுண்டா நீ ஆடுறா, நீ ஆடுறா.
ஆகா ஆகா,
நண்டு கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நம்மள.
இங்கே நண்டுக்கிறீங்க, நல்லா இருக்கு.
வேற லெவல்.
ஏய் நண்டு கிரேவி சூப்பராக இருக்குடா.
சொல்லுங்க நீங்க.
ஏய் போடா, எனக்கு தெரியும்டா சாப்பாடு ருசியா இருக்குடா மண்ணம்மா.
சொல்கிற போல என்ன நான் பேசுகிறேன் பாரு நண்பர்களே, போட விடான்றேன்.
ஏய் மணி, மீச மணி சாப்பிட்டு சாப்பிட்டு முடியலையேடா.
வீடியோ எடுக்க ஆள் இல்லை, செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ணன்
எடுத்துருவாமா?
டேய் வேணாம் விட்றா, நம்ம சாப்பிட்றோம். மீச மணினே சாப்பிட்னே.
வானே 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 தரணே.
காடை கேட்டேன், ஏ மாதிரி காடை கேட்டேன் அண்ணே.
ஆ பொறுத்துக்கிட்டு இருக்காங்க.
இது சாப்பிட்டோம்னா எவ்வளோ நல்லதுன்னு தெரியுமா? கண்ணுக்கு குளிர்ச்சி, இது மூளைக்கு மகிழ்ச்சி, இது உருளைக்கிழங்கு வாய்வு, வாய்வு
ஆமாம், எல்லாமே தெரியுது, எல்லாமே.
எல்லாமே தெரியுது, இங்கே தெரிய மாட்டேது.
தான்.
காடை காடை கைடுங்க
அப்பா போடு.
காடை பாண்டாவுக்கு காடை வந்துருச்சு.
போடு.
ஏய் பாண்டா எனக்கு ஒரு பீஸ் டேய் ப்ளீஸ் டேய் அண்ணே அண்ணன் டேய் எனக்கு ஒரு அப்போ கொடுத்தேன் உனக்கு அண்ணன் டே.
என்ன ஒரு விஷயம்? இந்தா இந்தா சாப்பிடு, சாப்பிட்றா நண்பா. அங்கே
ஆ ரைட் ஓகேண்ணே.
ஆமா
மாதிரி இதை பாதி ஆள் பாதி
அண்ணா, ஒரு ஆப்பாயில்.
இல்லைடா நான் சொன்னேன், பூராத்தி இழுத்துட்டேன் நம்மள.
எலும்பு மட்டும் இருக்கு.
முடிச்சேட்டார் அண்ணன் மணினா.
காட்டு அவன் பூரா எழுதுறேன்.
இது உண்மையிலப்பா ஒயிட் சோறுல முட்டையை பனைஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்க, குழந்தைகளுக்கு கூட்டுவாங்களா அது மாதிரி இருக்குப்பா. சின்ன வயசுல சாப்பிட்ட ஃபீல் வருது. நல்லா இருக்கு. சாப்பிடு சாப்பிடு மணி, டைம் ஆச்சு, பசு வந்துடும். பிளேட் வர நிற்கிது வெளியே.
அக்கா அக்கா சாப்பாடு சூப்பராக இருக்கு சாப்பாடு.
அக்கா மொச்சம் இருக்காக்கா உனக்கு?
டேய் மொச்சம் வேணாம்டா, எனக்கு வேணாம் சாப்பிடு
மொச்சம் அவிச்ச மொச்சம்
வா. அண்ணா ஒயிட் ரைஸு.
வருவாங்க வருவாங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டேண்ணே.
அப்படியே உங்க போனவங்க
அப்படியா? வாங்க கிட்ட உள்ள வாங்க வீடியோக்குள்ள.
போயிட்டுங்களா?
ஒயிட் ரைஸ் கொஞ்சம் கொடுங்கண்ணே.
அரே பாரு,
இதே மாதிரி இந்த மட்டன் எடுத்துக்கடா. இந்தா வாப்பேன் அப்படியே திங்காத மாதிரி வாங்கினே போதும்ண்ணே.
இதுதான் காடை. பாதி பீஸை மீசம் பண்ணி
அவ்வளோதானே இருக்கு. இப்படி ஒரு வீடியோ போட்டீங்கன்னா போதும்.
லைட்டா மீச
மீன் குழம்பும் சூப்பராக இருக்குது.
குறைஞ்சுங்க. போதும் போதும். ரசம்
அண்ணே அண்ணே
அதே மாதிரி எடுத்து போடவா?
போனாலும் சாப்பாடு சீக்கிரம் முடிக்கணும்.
ஒரு நாட்டுக்கோழி சொன்னேன், வரவே இல்லையே. பிரே நீ எது தினா கைக்கு வாங்கினியா?
ஆ
சைடுக்கு வாங்கினியா? இல்லை இல்லை, ஒரு மட்டன் வாங்கியிருக்கண்ணே, ஒரு காடை வாங்கியிருக்கேன்.
அதான் மாமா ரைட்ண்ணே, வாங்கிக்கோங்கண்ணே.
ஆமாம்,
என்ன இன்னும் வாங்கிக்கோங்க. இந்தா. ஆ
ரசம் மணக்குது.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
சாப்பாடு சாப்பாடு கொஞ்சம் சாப்பாடு
ஆ ரைட்.
வேணா. நாட்டுக்கோழியா
நாட்டுக்கோழி சொன்னீங்களா?
ஆ ரைட். பறந்து அனுப்புமா?
வேணாம், சாப்பிட்றா கொஞ்சமா இல்லை கொஞ்சமா.
அண்ணா அண்ணா வீடியோ எடுத்தோம்ல, அப்படியே பறந்து அனுப்ப முடியுமா?
ஆமாம், ஆ போட்டு விடு, போட்டு விட்றேன், போட்டு விட்றேன்.
ஆ ரைட். நீங்கள் சாப்பிட்டுங்களா? சாப்பிடுங்க. ஆ ரைட்டு.
அருமையான நாட்டுக்கோழி, சூப்பர் நாட்டுக்கோழி.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா? சரி ரைட். ஆ ரைட் ரைட்.
ஒன்று
ஆ இல்லை இல்லை, சாப்பிட்டா தான். ஆ ரைட்.
டேய் பாண்டா, நாட்டுக்கோழி குழம்பு கொடுக்குறா அந்தரா. நாட்டுக்கோழி இந்த எடுத்துக்க அண்ணே, இந்த நாட்டுக்கோழி
வேணாம், ஏய் சாப்பிட முடியலையா? நான் வீட்லயே நல்ல சாப்பாடுயா.
ஆ எனக்குலாம் வேணாம், நான் சாப்பிடுவேன்.
அண்ணே
இல்லை நான் சாப்பிட மாட்டேன், அதனால தான் நான் சொல்கிறேன், வேணாம் நீங்கள் சாப்பிடுங்க.
நாட்டுக்கோழி கீர்த்தியா?
இதே மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ எனக்கு வேணாம்,
ஏய்
சாப்பிடணும்.
இல்லை, நாட்டுக்கோழி சூப்பராக இருக்குடா.
இதோ சாப்பாடு
ஒரு பீஸ் இருக்கு, சூப்பராக இருக்கு. ஒன்று இருக்குடா.
இல்லையா?
என்னடா போகவே மாட்டேங்குது.
வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுங்க.
ஆ அக்கா ரசம் கொடுங்க.
அப்பா இல்லை, அதான் உங்களுக்கு அதில் அப்பா இல்லை. ஆ இங்கே
ஆஹா உங்களுக்கானே.
கொஞ்சம் சோறு ரைட்டா. ஆ ரசம் நல்லா இருக்கான் பாருங்க.
ம்.
ஆ சூப்பராக இருக்கு.
போகும் மணி
மாப்பிள்ளை எடுத்து மாப்பிள்ளை, சூப்பராக இருக்கு.
பாய்.
டேய், இந்த கிரேவி ஊற்றி சாப்பிட்றா, சூப்பராக இருக்கா நாட்டுக்கோழி கிரேவி.
லைட்டா இது ரசம் போட்டு
இந்த ஊத்துறா சாப்பிட்ற, சூப்பராக இருக்கு கிரேவி.
சரி சாப்பிடுங்க. ரசம் ரசம் ஊத்துங்க. கட்டிருக்கான்னு சொல்லி ஏய் நான் கேட்குறேன், அடுத்து வந்து சாப்பிட.
இருக்கான்.
அப்படியே பாரு.
ஓகே நம்மளே சூப்பர் சாப்பாடு சிவகங்கையில் சாப்பிட்டு முடிக்க போகிறோம். எல்லாருக்கும் பாய் நண்பர்களே. பாய் சொல்லு பாண்டா.
பாய்.
அண்ணே பாய் சொல்லுவேன்.
பாய்.
பாய் நண்பர்களே.